ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். தாத்தா வந்து எடுத்தெடுப்பில் விஜய் கிட்ட ரொம்ப கோவமாக பேச போகிறாரு. நீ என்னதான்ப்பா முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தாத்தா திடீர்னு முடிவு எடுத்திருக்கான்னு கேட்குறீங்க அப்படின்னு கேட்கவும், பார்ப்பா வீட்டில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, காவேரி வந்து ஒரு ஒரு நிமிஷமும் வந்து ஏதோ ஒரு பயத்திலே இருக்கா. நீ வந்து வெண்ணிலாவை லவ் பண்ணாதனால இந்த தண்டனையை நீ ஏற்றுக்கலாம், ஆனால் அவளுக்கு எந்த அவசியமும் இல்லை, உனக்கு ஒரு அழகான வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கு, அது தானாக கிடச்சிது, அதை வந்து தொலைச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாரு. விஜய் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க தாத்தா, வெண்ணிலா பண்ணதை பார்த்தா எனக்கும் கோவம் வந்துச்சு தான், ஆனால் அடுத்த நிமிஷமே எதுவுமே நடக்காத போய் குழந்த மாதிரி தூங்குறவங்கள போய் நான் என்ன பண்ண முடியும், பனிஷ் பண்ண முடியுமா? அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிச்சு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், யோசிச்சு முடிவு எடுக்கிறதா எதுவுமே இல்லைப்பா, நீ அவளை ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு வழியை பாரு, பொறுமையாக தான் குணமாவால் ஆயிட்டு போகிறா, அதை பற்றி நமக்கு எதுவும் இல்லை, அதனால எந்த பிரச்சனையுமே வீட்டில் வரக்கூடாது, அதனால் ஃபஸ்ட்டு அவளை ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து விஜய்கிட்ட ஆர்டர் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த விஷயமா போய் விஜய் டாக்டர்கிட்டையும் பேசுகிறாரு. இந்த மாதிரி டாக்டர் வீட்டில் பெரிய ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அதனால வந்து நான் திருப்பி வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டலே சேர்க்கலான்னு இருக்கேன், தயவு செஞ்சு எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள், ஏன்னா இதால் என் வீட்டில் காவேரி வந்து கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லவும், டாக்டர் வந்துட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணு சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிற மாதிரி இருக்குது, நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவங்க ரெக்கவர் ஆக வேணாம்னு நினைக்கிறீங்களா இல்லை சீக்கிரமாக ஆக வேணாம்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு புரியலன்னு டாக்டர் சொல்லுவோம். என்ன டாக்டர் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் விஜய், நீங்கள் இங்கேயே சேர்த்தாலும் நீங்கள் எப்படியும் வெண்ணிலாவை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு தானே இங்கே வருவீங்க, அப்போ வந்து உங்கள் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு வர தேவையில்லையா? அடுத்து வந்து இதால் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் மறைப்பீங்க, நான் முன்னாடி சொன்னதே தான், இதே மாதிரி நீங்கள் கண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களோட கல்யாண வாழ்க்கை இன்னும் பிரச்சனையாகும்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகிறாரு. அங்கே காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா அவங்கள அடித்து தள்ளினதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் விஜய் வந்து வெண்ணிலாவால் நம்ம லைஃபுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொன்னதை நினச்சி அதை யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன பிரச்சனை, இவர் நம்ம லைஃப்பில் எதுவும் பிரச்சனை வராதுன்னு சொல்கிறாருன்னா அப்போ அவர் அந்த கான்ட்ராக்டை பற்றி எதுவும் பேசலன்னு தானே அர்த்தம். ஆனால் எதுக்காக எந்த டாக்குமெண்ட்டை நம்மக்கிட்ட கையெழுத்து வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு உடச்சிக்கிறாங்க. விஜய் இந்த இடத்துல பண்ணது பெரிய தப்பு. காவேரிக்கு அவர் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அந்த சுச்சுவேஷன் சரியில்லை. அதுவும் அவங்க வந்து டைவர்ஸ் பேப்பரில் தான் சைன் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே அவங்கக்கிட்ட கேட்டதுக்கப்புறமும் வந்து விஜய் வந்து அவங்கக்கிட்ட அந்த விஷயத்த கிளாரிஃபை பண்ணாமல் இருக்கிறது வந்து ரொம்பவே தப்பு. அடுத்து வீட்டில் வந்து காவேரி கிட்ட விஜய் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி டாக்டர் வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் எனக்கு என்ன, நான் தானே கூட்டிகிட்டு வந்தேன், நான் தானே அனுபவிக்கிறோம் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, அவங்க இங்கே இருக்கிறதுனால எனக்கு என்ன, நீங்கள் பழைய விஜயா மாறினா எனக்கு என்ன, இல்லை வெண்ணிலா வந்து நீங்கள் பழைய மாதிரி நினச்சாதான் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லவும் காவேரி கிட்ட காட்ட முடியாமல் கோத்த ஊஞ்சலில் டமால்னு ஒரு அடி அடிச்சுட்டு எழுந்துச்சு போய் ஏன்னு கத்துறாரு. இப்போ ஏன் கத்துறீங்க, இப்போ என்ன, நான் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் முடிஞ்சதும் கிளம்பணும், அதை பிரச்சனை பண்ணாமல் போகணும், அதுக்கு தானே இவ்வளோ சீன் போட்டுட்ருக்கீங்க, அதெல்லாம் நான் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டேன், கிளம்பிடுவேன் அப்படின்னு காவேரி சொல்லவும், காவேரி விஜய் வந்து செம்மையாக கோவம். உன்னை பற்றி யோசிச்சு இவ்வளோ தூரம் உங்ககிட்ட பேச வந்தேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு. இதையெல்லாம் பார்த்துட்டு ராகினி ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆஹா, இவளே வந்து கிளம்புற ஐடியாவுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. நம்ம ப்ரொமோலாம் பார்த்தாச்சு. கண்டிப்பாக ஏதோ பெரிய ப்ராப்ளம் இந்த வாரமும் அடுத்த வாரமும் நடக்க போகுதுன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.